ஆசீத மத்பரா. இந்த மனசை அடக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா அதுக்கு உண்டான உபாயத்தை காட்டுறதுல தான் விஷயம் இருக்கு. யாருக்கும் சொல்லலாம் மனசை அடக்குன்னு சொல்லலாம். அது எப்படி, இது எனக்கு கார் ஓட்டணும்னு ஆசை, ஒன்றும் இல்லை சார், காருக்குள்ள ஏறுங்க ஓட்டுங்க அப்படின்னு சொல்றது அது எப்படியோ அதை மாதிரி தான் அது. ஏன்பா அது தெரியும் எனக்கு, எப்படி ஓட்டுறது அது தெரியாது எனக்கு, ஏறி உட்காந்து ஓட்டுங்கன்னு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளவு மடத்தனமான இன்ஸ்ட்ரக்ஷன் அது. எனக்கு ஃப்ளைட் ஓட்டணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்து ஓட்டு. அதை மாதிரி ஒரு விஷயம்தான் மனசை அடக்குன்னு சொல்றது. அது தெரிஞ்சா அடக்கிருப்போமே, அது இல்லை விஷயம். மனசை அடக்குன்னு சொல்றதை காட்டிலும் பாகவதாள்லாம் என்ன சொல்லுவோம்னா, அந்த மனசை கிருஷ்ணன் பக்கம் திருப்புன்னு சொல்லுவோம். மனசை கிருஷ்ணன் பக்கம் திருப்பிட்டேயானா அடங்குறதுங்கிறதே இல்லை. முதல்ல அடக்குறதுங்கிறது நமக்கு நோக்கமும் இல்லை, மனசை உபயோகப்படுத்திக்கிறது தான் நோக்கம். உபயோகப்படுத்திக்கிறத தான் அடக்குறதுன்னு சொல்றோம், ஒரு பரிபாஷை அது. நம்ம மனசை வந்து குதிரையை அடக்கிற மாதிரி அடக்கிறதுன்னு மனசுல வச்சுக்கூடாது. இப்ப குதிரை இருக்கு, திமிர்றது குதிரை, அந்த குதிரையை எனக்கு அடக்கி வசம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மனசை அந்த அந்த பரிபாஷை இங்க உதவாது. இங்க என்னன்னா அடக்குறதுங்கிறதுக்கு ஒரு பெட்டர் வேர்டு யூஸ் பண்ணலாம், சேனலைஸ் பண்றது. அதை சேனலைஸ் பண்ணி ஒரு டைரக்ஷன்ல விடும்போது அது அந்த பக்கமே போகும். திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணித்தானா பகவானை பத்தின விஷயங்களை பண்ணு, பகவானை பத்தி கேளு, யாரையாவது பார்க்கணும்னு தோணித்தானா குருவாயூரப்பனை போய் பாரு. இப்படியே மனசுக்கு சொல்லிக் கொடுக்க தான் பகவான் சொல்றான், அர்ஜுனா அடங்கின மனசை வச்சுன்னு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்கறியப்பா, இது என்ன கேள்வி? நான் இருக்கேனே, என் கதை போறாதா உனக்கு கேட்கறதுக்கு? நான் சொல்லியிருக்கிற கீதை போறாதா உனக்கு என் கூட பேசுறதுக்கு? யாரும் என்கிட்ட உலகத்துல பேச மாட்டான்னா கீதையை பிரிச்சா பகவான் உவாச்ச. ஏன் இப்போ பாகவதத்தை பிரிச்சா விதுரர் பேசுறார், மைத்ரேயர் பேசுறார், பீஷ்மர் பேசுறார், குந்தி யார்கிட்ட பேசுறா? வாழலாம் யார்கிட்ட பேச, யாரு படிக்கிறாளோ அவள்கிட்ட பேசுறா. நீங்க பாராயணம் பண்றதெல்லாம் உங்கள்கிட்ட தான் பேசுறா, நம்ம கிட்ட தான் கான்வர்சேஷன். அப்போ இந்த உத்தம ரசத்தை மனசுக்கு காமிச்சு கொடுக்கிற வரைக்கும் நீங்க என்ன அத்தியந்த உபரதிகி அத்தியந்த உபரதிகின்னு கதறினாலும் அதுக்கு தெரியாது, அதுக்கு கதியே இல்லை. அதை விட அதுக்கு சரியான விஷயத்தை பிடிச்சுக்க சொல்லித்தரணும். அதனால தான் மகான்கள்லாம் என்ன சொல்லுவா, எங்க குருநாதர் சொல்லுவார், ஒருத்த மரம் ஏறிண்டே இருக்கான் கீழேந்து, ஏறுறவனுக்கு ஒருத்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறச்சே சொல்றான், கிளைய பிடிச்சுட்டு ஏறும்பொழுதே, டேய் நீ பிடிச்சுட்டு இருக்கிற கிளைய விடுடா அப்படின்னா, விட்டா அவன் விடுவனா? விட்டா விழுவான், நான் விடமாட்டேன்டா விடமாட்டேன். அப்ப இவன் சொல்றான், விடுறான்னு சொன்னா விடமாட்டேங்கிறான், மேல் கிளைய பிடி அப்படின்னா. மேல் கிளைய பிடின்னு சொல்றதும் கீழ்கிளைய விடுன்னு சொல்றதும் வாஸ்தவத்துல கோல் ஒண்ணுதான்.
கீழ்களை விட்டாச்சு. ஆனா விடுன்னு சொன்னா பயப்படுறான் அவன், புடின்னு சொன்னா தைரியம் வருது அவனுக்கு. அது மாதிரி நீ வந்து சம்சாரத்துல இருக்காதே, நீ மனசை அடக்கு, இதுல இருந்து கிளம்பு, இப்படி எல்லாம் சொன்னா மனசுக்கு பயம் வந்துடுது. இவன் என்ன விடுங்கிறார், கிளம்புங்கிறார், போங்கிறார், அதெல்லாம் வேண்டாம். நீ கிருஷ்ணனை புடி, நீ பகவானை பிடிச்சுக்கோ. அதுவும் எப்ப பிடிச்சுக்கணும் அப்படின்னா பால்யத்திலேயே பிடிச்சுக்கணும். வெளி உலக விஷயங்கள் உள்ள புகுந்து நம்மளை பொல்யூட் பண்றதுக்கு முன்னாடி பகவான கண்ணுக்கு தெரிஞ்சுடுத்தானா வெளி உலக இம்பாக்ட் இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, ரொம்ப கம்மியா இருக்கும். அட்லீஸ்ட் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம சொன்னதை கேட்கும் மனசு. சின்ன வயசுல இருந்தே ஓவர் பேம்பர் பண்ணி இந்த மனசை